இன்றைய மேதின நாளிலே வந்து தொழிலாளர்களுக்காக நாங்கள் செய்கின்றோம். எமது கிரா மாவட்டத்தில் வந்து தொழில் பெண் தொழிலாளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து தொழில் செய்யும் ஆ, ஆடைகள் அனைத்துமே மே- வெளிநாடுகளுக்காக ஏற்றுமதி செய்கின்ற செய்கிறார்கள். அங்கிருந்து வரிப்பணங்கள் வந்து இவர்கள்ட்டிருந்து வேண்டப்படுது. ஆனால் அப்படி இருந்தும் அவர்களது உரிமைகள் வந்து அவர்களுக்கு சரியாக கிடைக்கப்படுறதில்லை. அவர்களின் உரிமைகள் வந்து சரியான முறையில் கிடைக்க வேண்டும் என்றதுக்காகவும் இன்றைய நாளிலே நாங்கள் இந்த மேதின கொண்டாடத்தை மேலதிக அமெரிக்கா நாடு வந்து இங்கே இருக்கிற ஏற்றுமதிகளை வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனால் வந்து எமது நாட்டில் வந்து பெண்கள் வந்து கூடுதலாக ஆடை தொழிற்சாலையிலேயே தொழில் புரிந்து அவர்கள் அவர்கள் தைக்கும் உடைகள் வந்து மேலதிக நாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செல்லுது. ஆ- அப்படியான அஹ், தொழில் செய்கிற மக்கள் இங்கிருந்து தச்சு வழங்கப்படும் பொருட்களை அங்கே வந்து வரி பணம் செலுத்தி தடை செய்யப்பட்டதால வந்து எங்களோட வருமானம் வந்து பாதிக்கப்படுகிறது. அதால் வந்து ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கி எமது தொழிலாளர்களின் அஹ், வருமானத்துக்காக நாங்கள் இந்த நன்னாளில் போராடி கொண்டு இருக்கின்றோம். அமெரிக்கா வந்து இங்கே இங்கே தொழில் புரிகிற ஆடைகளை ரத்து செய்கிறபடியால் வந்து எமது அரசாங்கம் வந்து அமெரிக்கா நாட்டுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடன் கதைச்சி எமது நாட்டுக்கான ம், மதிப்பையும் எமது நாட்டுக்கான டொலர்களையும் கூட்ட வேண்டும் என்பதே எமது இந்த மேதின நன்னாளிலே நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கையாக அமைகின்றது.